முறைகள் அப்படின்னா ஒரே ஒரு பாக்கெட் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு பாக்கெட்டை சின்ன ஒரு கண்டெய்னர்ல போட்டு அது ஒரு டூ டீஸ்பூன்ஸ் ஆஃப் மில்க் இருக்கலாம், தேங்காய் பாலாக இருக்கலாம், இல்லை வெண்ணெயாக இருக்கலாம். எது ஒரு ஒரு டீஸ்பூன் வெண்ணெய், இந்த மாதிரி இதில் எதான ஒன்று அதில் கலந்து அதை வந்து ஒரு க்ரீம் மாதிரி ஆகிடும்.
ஓகே.
அது அந்த நிஜம் சாஃப்ரான் அதில் கலக்கிறோம் இல்லை அப்படிங்கிறது ஒரு டவுட் வரும். Because it is very expensive அப்படிங்கிறதுனால இந்த குவாலிட்டி அப்படின்னு சாஃப்ரானை பார்த்து வாங்கணும்.
எஸ்.
இந்த மாதிரி குங்குமப்பூ the best quality R இது நிஜம் குங்குமப்பூ அப்படிங்கிறது ஒன்று வந்து அதோட ஃப்ராக்ரன்ஸ், அந்த ஸ்மெல். இன்னொன்று இந்த பேக்கை நீங்கள் வந்து கலக்கும் பொழுது அது வந்து கலர் ஒரு ஆரஞ்சு கலர்ல வரும்.
ஓ, அதை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
அது அந்த ஆரஞ்சு கலர் வந்து உங்களுக்கு வந்து டூப்ளிகேட் இதுல வந்து வராது, ஒரே ரெட் கலர்ல வந்துடும்.
டூப்ளிகேட்ல கிடைக்காது.
If it is the the good quality of a சாஃப்ரான்னாக்கா அந்த ஒரு orange And yellowish tint அதில் கிடைக்கும்.
orange.
அந்த மாதிரி அந்த கலர் கிடைக்கிற லெவலுக்கு அது க்ரீம் ஃபார்ம்ல பண்ணி அதை வந்து ஃபேஸ் முழுக்க போட்டு நெக் வரைக்கும் போடணும்.
ஓகே.
போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆனப்புறமா அதை வந்து தேய்ச்சி தேய்ச்சி நம்ம சாதாரண வாட்டர் போட்டே, நீங்கள் டென் மினிட்ஸ் இல்லாமல் ஒன் ஹவர் வச்சிருந்தாலும் ட்ரை ஆகாது.
ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு. அப்படியா?
Saffron face pack will never go dry.
ஏன்
மறந்து கூட நீங்கள் போயிடலாம்.
ஏன் ட்ரை ஆகாது?
அதாவது அந்த அதில் இருக்கிற ஒரு ரிச்னஸ், அதில் இருக்கிற கண்டென்ட், ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க போட்டுட்டாலும் ட்ரை ஆகாது.
ம்.
ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க போட்டுட்டாலும் அந்த ஆயிலி ஸ்கின்னோட அதாவது ஆயிலியா இருக்கிற ஒரு தன்மை வந்து ஜாஸ்தி ஆகாது.
ஆமாம்.
ஸோ இதை வந்து உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ரொம்ப நேரம் வச்சிருந்தா கூட ஒன்றும் ஆகாது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்கின்ல வந்து ரொம்ப நேரம் இருந்தால் சுருக்கம்லாம் வந்துடும். சில பேக்கெல்லாம் நாங்களே பத்து நிமிஷம் தான், அதுக்கு மேலே வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுவோம்.
ம்.
பட் இந்த பேக் மட்டும் நீங்கள் கண்டினியூஸாக ரொம்ப நேரம் வச்சுட்டு இருந்தா கூட இது வந்து இன்னும் பெஸ்ட் எஃபெக்டை கொடுக்கும்.
ஓகே.
என்னன்னாக்கா இழந்த ஒரு சருமத்து சருமம் வந்து எதை இழக்கிறதுன்னா, இப்போ அனிமிக் ஆயிட்டீங்கன்னாக்கா அயர்ன் கண்டென்ட் கம்மியாயிடுத்துன்னா தலை முடி எப்படி கொட்டுறதோ அதே மாதிரி ஃபேஸ்லேயும் உங்களுக்கு வந்து அந்த சீக்ஸ் குறையிறது எதனாலன்னா ஃப்ளஷ் போயிடுறது.
ம்.
ஃப்ளஷ் போகும்போது சீக்ஸ் வந்து கொஞ்சம் குறையும். சீக்ஸ் குறையிறதுனாலேயே நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ரேம் மாறும்பொழுது அழகுங்கிறது கொஞ்சம் குறையும். இது போடும்போது சீக்ஸ் மறுபடியும் வர்றதோட இல்லாமல் அந்த ஒரு நீங்கள் சர்க்கிள் கொடுத்து கொடுத்து வந்து ரெகுலராக இதை யூஸ் பண்ணும்போது it gives a very good ஒரு கம்ப்ளெக்ஷன் லெவல்லையும் ஸ்கின்னையும் வந்து லஸ்டர் அது மாற்றும், ஸ்கின்னோட டெக்ஸ்டரையே மாற்றிடுறது.
ஓகே.
ஸோ ஹெல்த்தியாக மாற்றும் போது அந்த அழகுங்கிறது பர்டிகுலர்லி இந்த பிரைடல்
ம்.
அந்த மாதிரி வந்து பிரைட் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறவங்களுக்கு இதை சஜஸ்ட் பண்ணிடுவோம், நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகள்ல அவங்கள பார்த்துக்காம இருப்பாங்க.
எஸ்.
அந்த மாதிரி இருக்கும்பொழுது இதை உபயோகப்படுத்தும் பொழுது they will be normal, ஒரு ஹெல்த்தியான பியூட்டி கிடைக்கும். ஒரு பேக்குக்கு ஒவ்வொரு விதமான ஒரு குணம் இருக்கு, ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஃபீல் கிடைக்கும். பட் இது போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து you will find the richness of the beauty.